வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு கனவு திட்டம், மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டை வந்து இந்தியா வந்து முன்னெடுக்கிறாங்க. எங்க அப்படின்னா the Great Nicobar Island, the Great Nicobar Project அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க. இது வந்து இந்தியாவினுடைய சரக்கு கையாளும் திறனை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கிட்டு போகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் இந்த ஒரு இந்த திட்டம் வந்து உதவும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய டூரிஸ்ட் அட்ராக்ஷனை வந்து மிகப்பெரிய அளவில் ஈர்க்கணும். இந்தியாவுக்கு வெளியில இந்தியாவினுடைய ஒரு பொருளாதார மூலோபாய நகரமாக உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த இந்த கிரேட் நிக்கோபார் ப்ராஜெக்டை வந்து கையில் எடுக்குது இந்தியா. இது எந்த மாதிரியான இம்பேக்டை வந்து நமக்கு ஏற்படுத்தும், இது எந்த மாதிரியான இம்பேக்ட் வேறு நாடுகளுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. ஓகே, நாங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் கோடி மதிப்பிலான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இந்தியா பண்ணி இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸை வந்து டெவலப் பண்ணுறாங்க. அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் கிட்டத்தட்ட ஏழு ஐந்து ஐலாண்ட்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேட் நிக்கோபாருங்கிறது ஒரு மிகப்பெரிய தீவு. அதாவது Singapore Singapore ஐ போல மூன்று மடங்கு பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தீவு. இந்த தீவு இந்த தீவு இல்லாமல் இது இல்லாமல் இன்னும் இரண்டு மூன்று தீவுகள், மொத்தம் இந்த நாலு தீவுகள் வந்து இந்த ப்ராஜெக்ட்ல வந்து இன்வால்வ் ஆகுது. ஓகே, என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா டிரான்ஸ்ஷிப்மெண்ட் போர்ட்டு. இன்னைக்கு வந்து டிரான்ஸ்ஷிப்மெண்ட் போர்ட் வந்து மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகியிருக்க நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா Colombo, Singapore, Malaysia. இந்த மூணு நாடுகளுடைய மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளம் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப் தான். இது வந்து ஒரு தொழில் துறை வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் உதவும். ஸோ இந்தியா இந்தியா வந்து தன்னுடைய ஒரு கனவு திட்டம் இது. இது சமீபத்தில் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஷிப்மெண்ட் போர்ட்டை வந்து கேரளாவில் விழிஞம் அப்படிங்கிற துறைமுகத்தை வந்து அதானி குரூப் வந்து கட்டினாங்க. இது வந்து ஒரு பூஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு அடுத்தது வந்து எங்கே வந்து இந்தியா வந்து த இந்த விரிவுபடுத்துகிறாங்க அப்படின்னா அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டு ஏரியாவில். இது ஏன் வந்து இந்தியா வந்து இந்தியாவுடைய மெயின்லேண்டை விட்டுட்டு தீவுக்கு போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டு வந்து ஒரு அற்புதமான இயற்கை எல் மிகுந்த ஒரு பகுதி. இது வந்து இதோடைய வந்து ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மலக்கா ஸ்ட்ரைட்டுக்கு மிக அருகில் இருக்குது. இந்த மலக்கா ஸ்ட்ரைட் எப்படின்னா சவுத் சைனா சீலேருந்து வெளியாகி உங்களுக்கு வந்து வங்காள விரிகுடா, வெஸ்ட் பெங்கால், பெங் பெங்கால இதுக்கு வந்து கடலுக்கு உள்ளே வரணும் அப்படின்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு மூலோபாய இடத்துல இருக்குது அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலண்டை வந்து டெவலப் பண்ணுறாங்க. என்னென்ன ப்ராஜெக்ட் வந்து இதில் கையில் எடுக்க போகிறாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிரான்ஸ்ஷிப்மெண்ட் போர்ட்டு, பவர் பிளான்ட்டு, மிகப்பெரிய கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட், மிகப்பெரிய ஒரு ஏர்போர்ட்டு, அது இல்லாமல் டூரிஸ்ட் ஸ்பாட்டை டெவலப் பண்ணுறதுக்காக எண்ணற்ற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ், ரிசார்ட்ஸ் இதெல்லாம் வந்து அந்தமான் நிக்கோபாரில் வரப்போகுது. சரி, ஓகே. ஏன் வந்து ஒரு பக்கம் போர்ட்டு, இன்னொரு பக்கம் கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்டு, பவர் பிளான்ட் மற்றும் ரிசார்ட் அண்ட் ஹோட்டல்ஸ். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு நாட்டுக்கு தேவையான ஒரு ஒட்டுமொத்த பொருளாதார வளங்களை தேடி தரக்கூடிய எல்லாத்தையுமே வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் வந்து குவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் நமக்கு ஏர்பேஸ் இருக்குது. இந்தியாவுக்கு, அதாவது இந்தியாவுக்குள்ளே தான், ஆனால் இந்தியாவினுடைய மெயின்லேண்டை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஏர்பேஸ், நாவல் பேஸ் இது வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட். அதாவது இந்தியாவுக்கு வெளியில் இருந்து இந்தியாவை நோக்கி பாதுகாப்புல இருக்கிற ஒரு ஏர்பேஸ், நாவல் பேஸ்னா அது அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட். இது வந்து மிக முக்கியமான ஒரு ஒரு லொக்கேஷனில் இருக்குது. அது அதான் நான் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி மலக்கா ஸ்டேட்டில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேசியாவிலிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் மலேசியாவிலிருந்து ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கக்கூடிய ஐலாண்டு. இந்த கிரேட் நிக்கோபார் ஐலாண்டுங்கிறது வந்து இருக்கிற அந்த தீவுகள்லேயே மிகப்பெரிய ஒரு தீவு. ஓகே, நாம் வந்து இப்போ உள்ளே வருவோம். இதில் வந்து எண்ணற்ற இயற்கை இயற்கை சூழல் வந்து இந்த இந்த மிகப்பெரிய ப்ராஜெக்ட்னால பாதிக்கப்படுமா அப்படின்னா கண்டிப்பாக பாதிக்கப்படும். இதில் வந்து கிட்டத்தட்ட சில ஆயிரங்கள், ஆய இரண்டாயிரத்திலிருந்து மூவாயிரம் பழங்குடியின மக்கள் வந்து உள்ளே இருக்காங்க. அதாவது வந்து காட்டுவாசிகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க இருக்காங்க. அவங்க மெயின்லேண்டோட தொடர்பற்று பல கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகளாக அந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் வந்து வசிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து இடம் மாற்றணும். அந்தமான் இந்த தீவு கூட்டங்களில் வேற சிறிய தீவு கூட்டங்கள் இருக்குது. ஸோ அவங்கள வந்து வேறு இடங்களுக்கு மாற்றக்கூடியது மிகப்பெரிய சவாலாக அமையும். அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற பல்லின உயிர்கள் வந்து அந்த தீவுக்குள்ளே இருக்குது. ஒரு ஒரு ஃபாரஸ்ட் அது. ஸோ நீங்கள் வந்து அந்த காடுகளை அழிக்கணும். கிட்டத்தட்ட பதினைந்துலேருந்து இருபது லட்சம் மரங்களை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த எக்கோ சிஸ்டத்தை வந்து டோட்டலாக வந்து மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயற்கை ஆர்வலர்கள் இவங்க வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்கட்சி, இந்தியாவினுடைய எதிர்கட்சி வந்து எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்குது. இது ஆனால் இந்த திட்டம் நிறைவேறினால் இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி, இந்தியாவினுடைய பாதுகாப்பு, இந்தியாவினுடைய டூரிசம் அடுத்த கட்டத்துக்கு போகுங்கிறது எல்லளவும் சந்தேகம் இல்லை.
நம்ம வந்து ஒரு சில நன்மைகளை வந்து அனுபவிக்கணும்னா சில தியாகங்களை பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரியான ஒரு இதுதான் இது. இயற்கையை நம்ம பாதுகாச்சா டெவலப்மெண்ட்டை நாம் வந்து நம்ம வந்து இது நினைக்கவே முடியாது. ஸோ இந்திய அரசாங்கம் வந்து மிக தெளிவாக, அதாவது வந்து தெளிவாக இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியான காரியங்களில் வந்து இறங்கிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா first phase, phase one, phase two, phase three அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இது பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செகண்ட் பேஸும், ஃபைனல் இது வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்து திறக்கிறதுக்கான எய்ம். கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளில் இதை வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கை நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து இந்த ஐந்து ஆண்டுகளில் முடிக்க முடியுமாங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலான காரியம்தான். இது வந்து காரணம் ஏன்னா போர்ட்டு, மிகப்பெரிய போர்ட்டை கட்டணும், கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் கட்டணும், பவர் பிளான்ட் கட்டணும். அது மட்டும் இல்லாமல் ரிசார்ட், ஹோட்டல்ஸ் இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு இது வந்து ஐந்து ஆண்டுகள் போதுமா அப்படிங்கிறது அது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஐந்து ஆண்டுகளோ பத்து ஆண்டுகளோ, ஆனால் வந்து இந்திய அரசாங்கம் கண்டினியூஸாக வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டை ஒரு மிகப்பெரிய ஒரு சொர்க்கபுரியாக மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. இன்னைக்கு எப்படி வந்து மாலத்தீவு வந்து இலங்கை இதெல்லாம் வந்து டூரிஸ்ட் அட்ராக்ஷன் மிக்க ஒரு தீவுகளாக இருக்குதோ, அதை விட பல மடங்கு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இருக்கக்கூடிய தீவா இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டை மாற்றுறாங்க. டூரிஸ்ட் அட்ராக்ஷன் மட்டும் கிடையாது, பாதுகாப்பு கேந்திரமாகவும் இது வந்து மாறப்போகுது. உங்களுக்கு வந்து இந்தியா இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப்பாக இது வந்து மாறப்போகுது. மிகப்பெரிய ஒரு கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்டாக மாறப்போகுது. இந்த அளவுக்கான மிக மிகப்பெரிய ஒரு ஒரு கனவு திட்டத்தை வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதை வந்து முன்னெடுத்து இதற்கான முன் ஏற்பாடுகள், பீசிபிலிட்டி ஸ்டடீஸு இதெல்லாம் வந்து செய் இந்திய அரசாங்கம் வந்து செய்தார்கள். இதை வந்து தற்சமயத்துக்கு இதை வந்து இதை செயல் வடிவத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட் ஆயிருச்சு. இந்த டிரான்ஸ்மிட் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்தியாவினுடைய அந்நிய செலாவணி, அதாவது அமெரிக்க டாலரினுடைய வந்து எப்படி சொல்றது, கொட்டு கொட்டுன்னு கொட்டும் அப்படின்னு தான் சொல்லுவோம். காரணம் ஏன்னா உங்களுக்கு இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டு வந்து ஒரு முக்கியமான ஒரு அமைப்பில், அதாவது உலக மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மிக முக்கியமான இடத்துல வந்து இந்த ஐலாண்டு வந்து பிளேஸ்ட் ஆயிருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சவுத் சைனா சி வழியாக வரக்கூடிய சீனாவினுடைய கிட்டத்தட்ட எண்பது சதவீத கப்பல்கள் வந்து சவுத் சைனா சி வழியாக வந்து மலக்கா ஸ்ட்ரெயிட் வழியாக தான் வெளியாகணும். ஸோ இந்த எண்பது சதவீத கப்பல்களும் இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட்ல நம்ம இந்திய துறைமுகத்தில் வந்து டிரான்ஸ்ஷிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் போர்ட்டு வந்து எப்படி இருக்கணும்னா கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து அறநூறு மீட்டர் நீளம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கப்பல்கள், இந்த எவர் கிரீன் கப்பல்லாம் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்கில் இருக்கும். அந்த அந்த மாதிரியான கப்பல்கள் நிறுத்தக்கூடிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இந்த இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் போர்ட்டில் இருக்க போகுது. ஸோ சீனாவிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பொருட்களை பெரிய கப்பல்கள் ஏற்றி கொண்டாந்து நிக்கோபார் ஐலாண்டில் இறக்கி இங்கிருந்து சிறிய சிறிய கப்பல்கள்ல இருந்து பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா, ஜப்பான் இவங்கெல்லாம் மிகப்பெரிய கப்பல்கள் ஏற்றி கொண்டாந்து அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் இறக்கி இங்கேருந்து சிறிய வணிக கப்பலில் வந்து ஏ ஏற்றி அனுப்ப முடியும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய யூனியன் நாடுகள்ல இருந்து வரக்கூடிய சரக்குகள் கூட இங்கே வந்து இறக்கி இதை வந்து சிறிய கப்பல்களை ஏற்றி அனுப்ப முடியும். ஸோ டிரான்ஸ்ஷிப்மெண்ட் அப்படிங்கிறது இப்போ வந்து மிகவும் முக்கியமான ஒரு போர்ட்டாக மாறிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து Colombo, Malaysia, Singapore வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்காங்க. அவர்களை தொடர்ந்து இந்தியாவும் இதில் வந்து கால் பதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே போல் பவர் பிளான்ட் இந்தியாவுக்கு வெளியில், அதாவது இந்தியாவுக்கு அதாவது இந்தியாவினுடைய மெயின்லேண்டுக்கு வெளியில் மிகப்பெரிய ஒரு பவர் பிளான்ட்டை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு கனவு. அதையும் வந்து இந்த பவர் இந்த ஐலாண்டில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. டூரிஸ்ட் ஏற்கனவே அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டு வந்து ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் மிக்க ஒரு தீவு. ஏற்கனவே நாமெல்லாம் வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டை வந்து சுற்றி பார்க்கறதுக்கு போவோம். உங்களுக்கு வந்து இந்த ஃபெரி சிஸ்டம்லாம் அங்கே தான் இருக்குது. ஒரு தீவுலேருந்து இன்னொரு தீவுக்கு ஃபெரியில் போகிறது. ஏற்கனவே அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டுக்கு போனவங்களுக்கு பற்றி தெரியும் எந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு தீவு அப்படிங்கிறது. ஸோ இந்த தீவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய மக்கள் ஒரு சில பேர் தான் நம்ம போயிருப்போம். இதை உலக அளவில் ஒரு சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக மாற்றுவதற்கான இது இது ஒரு வந்து இந்த திட்டம் வந்து மிகவும் முன்னெடுக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகையிலையும் அந்நிய செலாவணியை இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு மிக மிக ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். நம்மளுடைய இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த அதாவது உலகத்தினுடைய இரண்டாவது பொருளாதார வலிமை மிக்க நாடாக உருவாகணும். அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது ட்ரில்லியன் அந்நிய அதாவது பொருளாதார வளர்ச்சியை கொண்ட நாடாக மாறணும் அப்படின்னா இது போன்ற மிகப்பெரிய திட்டங்களை வந்து முன்னெடுத்தால் மட்டுமே நாம் அந்த இலக்கை விரைவாக அடைய முடியுங்கிறதுல எல்லளவும் சந்தேகமில்லை. உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவோட நாளை சந்திப்போம்.